அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்பா இப்போ கருப்பு கவுனி அரிசியாண்ட எட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், இந்த அரிசி வந்து நம்ம இப்போ சாதாரணமாக சாப்பிட்ற அரிசி வந்து பொன்னி அரிசியாக இருந்தாலும் சரி, வேறு ஐயாறு பல வெரைட்டி இருக்குது.
இந்த அரிசியை பற்றி சொல்லுங்கப்பா. ம்
எல்லாமே 3 மாதத்தில் விளையக்கூடிய 90 நாள்.
ம்
ஆனால் இது மட்டும் எத்தனை நாள்னு கேட்டிங்கன்னா, இது 2.5, இப்போ இருக்கிறதே 2 வருஷம் பயிர்.
இது மாத கணக்கில் இருக்கும். ம்
இது இப்போ நடவு பண்ணி 2 வருஷம் ஆச்சு.
ம்
இன்னும் வந்து 6 மாதமோ 8 மாதமோ ஆக இது இப்போ முழுமையடையிருக்கு.
ம்
அப்படின்னா இது இவ்வளவு லாங்காக நின்று இப்போ விளையிற பயிருக்கு எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு சத்து இருக்கும்னு பார்த்துக்குங்க.
ம் ம்
ஆகையினால இது வந்து என்னென்னா வாத நோயை பூரா குணப்படுத்தும்.
வாதம், அதாவது ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்லா கேட்குன்றீங்க.
ஆமாம், நல்லா கேட்கும்.
ஓகேப்பா.
ரெண்டாவது வந்து சத்து மிகுந்தது, ரொம்ப சத்து.
ம்
நீங்கள் கஞ்சியாக சாப்பிட்லாம், இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்லாம், புட்டா செஞ்சு சாப்பிட்லாம், சோறாக ஆக்கி குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ
அதனால் நம்ம எப்படி சாதாரணமாக அரிசியை பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இதை பயன்படுத்தலாம்.
ஆ ம்
சாதாரண அரிசி நீங்கள் வந்து ஒரு 500 கிராம் எடுக்கிறீங்கன்னா இது ஒரு 100 கிராம் எடுத்தாலே உங்களுக்கு தேவையான சத்து கொடுத்துரும்.
ம் ஹோ ஹோ ஹோ
ஆகையினால இதனுடைய பயன்பாடு இது வந்து இந்த இது வரைக்கும் நிறைய பல விவசாயிகள் இந்த இதை கூட நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம் ம்
இதை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த அரிசியினுடைய இதை வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டியிருக்கும்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம்
ஏனர்களே, கருப்பு கவுனி அரிசி பற்றி பார்த்துருப்பீங்க. ஆனால் அது எத்தனை மாசத்துல விளையுதுன்னு எனக்கு உண்மையாக அக்யூரேட்டாக தெரியாது. அப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராஜாக்கள் பயன்படுத்தின அரிசி, அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பயன்படுத்த தடை பண்ணப்பட்ட அரிசி. இந்த கருப்பு கரை அரிசியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்போஹைட்ரேட் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட கொலஸ்ட்ரால், அப்புறமா கல்லீரல் பிரச்சனை, இது மாதிரிலாம் டீச்சல் அதிகமாக இருக்கிறது, ஃபேட்டி லிவர், இது மாதிரிலாம் நிறைய அவசரப்படுறீங்களா, இவங்களுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணும். முக்கியமாக இது சாப்பிடும்போது கல்லீரலில் போயிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கல்லீரலில் இருக்கிற டீடாக்ஸை வந்து, அதாவது கல்லீரலை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கும். கல்லீரலுக்கு ஒரு அற்புதமான டீடாக்ஸ் இது. அதே மாதிரி அனைத்து வகையான நோய் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு நாளைக்கு 2 வேளை நோய் உள்ளவங்க இது கஞ்சியை செஞ்சு சாப்பிட்டு வரலாம். அதோடு நிறைய கீரைகள் காய்கறிகள் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் அப்பா நின்றாருனாக்கா அப்பா கீழே போயிடுவார், மேலே நெல் இருக்கும். அந்த அளவுக்கு பாரு உயரமாக இருக்குது. அந்த அளவுக்கு இது உயரமாக இருக்கக்கூடிய அரிசி. இதை விட உயரம் பார்த்தீங்கன்னாக்கா காட்டு யானை அரிசி. ஒரு யானையே உள்ளே போனாலும் அந்த இந்த இது மாதிரி நெல் வயலில் தெரியாது. அந்த அளவுக்கு உயரமாக இருக்கக்கூடிய அரிசி பார்த்தீங்கன்னா காட்டு யானை அரிசி. அது கூட நான் ஒரு வீடியோக்குள்ள உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். இது மாதிரியான பாரம்பரிய அரிசிகள் நிறைய இருக்கு. அதோடு சேர்த்து அப்பா சொன்னாரு, கொய்யால இருக்கு சாமி, இதை பத்தி ஒரு தகவல் நான் சொல்லிடுறேன்னு சொன்னாரு. பாருங்க, நல்லா கொய்யா விட்டுருக்கு, சின்ன சின்ன பிஞ்சு, நாட்டு கொய்யாக்கா, நாட்டு கொய்யாக்கா பிஞ்சு. அப்பா இதுல இந்த இலையில ஒரு வைத்தியம் சொல்றேன்னு சொன்னீங்கல்லப்பா, இந்த கொழுந்து இலையில இது என்னப்பா வைத்தியம், இது எப்படிப்பா செய்யணும்?
ஆமாம். இது வந்து டீக்கு இப்போ நம்ம டீ தூளுக்கு பதிலாக இதை போட்டு சாப்பிட்லாம்.
எப்படிப்பா? இப்படி இப்படி ஒரு 4 இலை பிச்சுக்கணும்,
4 இலையோ 8 இலையோ இப்போ பிடுங்கிட்டு எல்லாம் காய வச்சு பவுடராக கூட எடுத்துக்கிட்டு டீ போடுற மாதிரியே இதை கஷாயம் போட்டு சர்க்கரை சேர்த்தோ சர்க்கரை சேர்க்காமலோ உள்ளே சாப்பிட்டா சுகர் வந்து கட்டுப்படும்.
இது மாதிரி பிச்சுக்கணும். ஆ ம் ம் சுகர் வந்து கட்டுப்படும்.
கட்டுப்படும்.
இப்போ எத்தனை இலை போட்டு குடிச்சா சுகர் கட்டுப்படும்பா?
இதில் ஒரு 4 இலை 5 இலை போட்டுக்கலாம், இல்லை 10 இலை போட்டால் கூட என்ன செஞ்சிட போகுது?
ஏங்க இப்போ பிச்சுக்கணுங்க இலை, இது மாதிரி இலையை பிச்சுக்கணும். இலையை பிச்சு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு பார்த்தீங்கன்னாக்க காலையில் ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தீங்கன்னாக்க சுகர் உங்களுக்கு ஹையாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க இது கட்டுக்குள்ளே வருன்றாரு. இதோட மா இலையும் சேர்த்திக்கலாம் அப்படின்னாரு. நீங்கள் தேவைப்பட்ட மா இலையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சு வந்தீங்கன்னா சுகர் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு படிப்படியாக குறையும். இது கூடுதலான தகவல். இது போல் இயற்கையான மருத்துவ குறிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பா கிட்ட நீங்கள் பார்க்கணும், நேரில் பார்க்கணும்னா அவர் நாடி பிடிச்சி பார்த்து தான் இப்படி நாடி பிடிப்பார். இப்படி நாடி பிடிச்சி பார்த்து தான் மெடிசனே கொடுப்பாரு. எந்த ரிப்போர்ட்டும் பார்க்க மாட்டார். ரிப்போர்ட் பார்க்கறது வந்து படித்த பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. நாடி பிடிச்சி பார்த்து வாதம் பித்தம் சிலத்தமம் பார்த்து தான் என்னுடைய உடம்புல என்ன நோய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய மூலிகைகளும் தேர்ந்தெடுத்து கொடுத்து இன்னைக்கு அழகாக எல்லாருக்கும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான காரணம் இப்படி நாடி பிடிச்சி பார்க்கறதுனால தான். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.